ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி பத்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, தானம் முதலில் நம் வீட்டிலிருந்து துவங்க வேண்டும். அதாவது முதலில் சுயம் ஆத்ம உணர்வு உடையவராக ஆவதற்கான முயற்சி செய்யுங்கள். பிறகு மற்றவர்களுக்கு கூறுங்கள். ஆத்மா என புரிந்து கொண்டு ஆத்மாவிற்கு ஞானம் அளித்தீர்கள் என்றால் ஞானம் எனும் வாளில் கூர்மை வந்துவிடும். பாபா கேள்வி கேட்குறாங்க, சங்கம யுகத்தில் எந்த இரண்டு விஷயங்களில் உழைப்பு செய்வதால் சத்யுகத்தின் சிம்மாசனத்திற்கு அதிபதியாகி விடுவீர்கள்? பாபா பதில் சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட், துக்கம், சுகம், இகழ்ச்சி, புகழ்ச்சி ஆகியவற்றில் சமமான நிலை இருக்க வேண்டும். இதில் முயற்சி செய்யுங்கள். யாராவது தலைகீழாக ஏதாவது பேசினார்கள் என்றால், கோபப்பட்டார்கள் என்றால் நீங்கள் மௌனமாகி விடுங்கள். ஒருபொழுதும் வாயால் சப்தமான வார்த்தைகளை பேசாதீர்கள். ரெண்டாவது பாயிண்ட், கண்களை தூய்மையானதாக ஆக்குங்கள். கிரிமினல் பார்வை, அதாவது குற்றப்பார்வை முற்றிலுமே நீங்கி போய்விட வேண்டும். ஆத்மாக்களாகிய நாம் சகோதர சகோதரர்கள். ஆத்மா என புரிந்து கொண்டு ஞானம் கொடுங்கள். ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சி செய்யுங்கள். அப்பொழுது சத்யுக சிம்மாசனத்திற்கு அதிபதி ஆகிவிடுவீர்கள். முழுமையாக தூய்மை ஆகுபவர்களே சிம்மாசனத்தில் அமர்பவர்களாக ஆகிறார்கள். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளிடம் உரையாடுகிறார். ஆத்மாக்களாகிய உங்களுக்கு இந்த மூன்றாவது கண் கிடைத்துள்ளது. இதற்கு ஞானக்கண் என்றும் கூறப்படுகிறது. அதன் மூலமாக நீங்கள் உங்கள் சகோதரர்களை பார்க்கிறீர்கள். எனவே சகோதர சகோதரர் என்று பார்க்கும் பொழுது கர்ம இந்திரியங்கள் சஞ்சலப்படாது என்பதை புத்தி மூலமாக புரிந்துள்ளீர்கள் இல்லையா? மேலும் இவ்வாறு செய்து செய்து குற்றமான கண்கள் இப்பொழுது தூய்மையாக ஆகிவிடும். உலகிற்கு அதிபதியாக வேண்டும் என்றால் முயற்சி செய்ய வேண்டி வரும் அல்லவா என்று தந்தை கூறுகிறார். எனவே இப்பொழுது இந்த உழைப்பை செய்யுங்கள்.
முயற்சி செய்வதற்காக பாபா புது புது ஆழமான பாயிண்ட்ஸ் கூறுகிறார் அல்லவா? எனவே இப்பொழுது தங்களை சகோதர சகோதரர் என்று உணர்ந்து ஞானத்தை அளிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். பிறகு நாம் அனைவரும் சகோதரர்கள் என்று பாடப்படுவது நடைமுறையில் ஆகிவிடும். இப்பொழுது நீங்கள் உண்மையிலும் உண்மையான சகோதரர்கள் ஆவீர்கள். தந்தை குழந்தைகளாகிய உங்களுடன் சேவை செய்து கொண்டு இருக்கிறார். குழந்தைகள் தைரியம் வைத்தால் தந்தை உதவுவார். எனவே தந்தை வந்து சேவை செய்வதற்கான இந்த தைரியத்தை அளிக்கின்றார். எனவே தினமும் இதை பயிற்சி செய்ய வேண்டியிருக்கும். சோம்பலாக கூடாது. சகோதரர்களாகிய நமக்கு பாபா கற்பித்து கொண்டு இருக்கிறார். ஆத்மாக்கள் படிக்கிறார்கள். இது ஆன்மீக ஞானமாகும். இதற்கு ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் என்று கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் மட்டுமே இந்த ஆன்மீக ஞானம் ஆன்மீக தந்தையிடமிருந்து கிடைக்கிறது. இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில் அப்பொழுது சிருஷ்டி மாறுகின்றது. சிருஷ்டி மாற வேண்டிய நேரத்தில்தான் இந்த ஆன்மீக ஞானம் கிடைக்கிறது. தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்ற இதே ஆன்மீக ஞானத்தை தான் தந்தை தருகிறார். ஆத்மா தனியாக வந்து இருந்தது. இங்கு பிறகு சரீரத்தை தாரணை செய்கிறது. ஆரம்பம் முதல் இறுதி வரை எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்துள்ளது. ஆனால் வரிசை கிரமமாக யார் எப்படி வந்திருப்பார்களோ அவர்கள் அவ்வாறே ஞான யோகத்தின் உழைப்பை செய்வார்கள். தங்களுக்காக முயற்சி செய்ய வேண்டும், மற்றவர்களுக்காக செய்ய வேண்டியிருப்பது இல்லை. எனவே தன்னைத்தான் ஆத்மா என்று உணர்ந்து உழைக்க வேண்டும். உழைப்போ உள்ளது அல்லவா? எனவே அவசியம் கொஞ்சம் சகித்து கொள்ள வேண்டியிருக்கும். யாராவது ஒருவர் பேசுகிறார், பின் மற்றவரும் திரும்பி பேசும் பொழுதுதான் வாயால் சத்தம் ஏற்படுகின்றது. ஒருவர் வாயால் சப்தம் போட்டார், பின் மற்றவர் அமைதியாக இருந்தார் என்றால் மௌனமாகிவிடும், அவ்வளவே. இதைத்தான் தந்தை கற்பிக்கிறார். எப்பொழுதுமே யாராவது கோபத்தில் வருகிறார்கள் என்பதை பார்த்தீர்களானால் மௌனமாக ஆகிவிடுங்கள். தானாகவே அவர்களுடைய கோபம் சாந்தமாகிவிடும். மற்றவருடைய சப்தம் வரவே வராது. எப்படி ரெண்டு கை சேர்ந்து தட்டும் பொழுது தான் ஓசை வரும், ஒரு கை மட்டும் தட்டினா ஓசை வராது. இப்போ மற்றவர்கள் கோபப்படும் பொழுது நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்க அப்படின்னா இப்போ அந்த கோபம் அவங்களுக்குள்ளார இருந்து குறைஞ்சிருன்றார்.
அகில் பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளே, விகாரத்தினுடையதாக இருக்கட்டும், காமத்தினுடையதாகட்டும், கோபத்தினுடையதாகட்டும், ஒருபொழுதும் இந்த விஷயங்களில் சப்தம் போடாதீர்கள். நீங்களும் அது கூட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணக்கூடாதுன்றாங்க பாபா. குழந்தைகள் ஒவ்வொருவருக்கும் நன்மை செய்தே ஆக வேண்டும். பாபா சொல்கிறாங்க, நிறைய குழந்தைகளுக்கு சென்டர் திறக்க வேண்டும் என்ற இந்த ஆர்வம் இருக்குது அப்படின்றத பாபா பார்க்குறாங்களாம். எந்த அளவிற்கு விநாசத்தின் நாட்கள் நெருங்கி கொண்டே போகுமோ அந்த அளவு பிறகு இந்த பக்கம் கூட சேவையில் ஆர்வம் அதிகரித்து கொண்டே போகும். இப்பொழுது பாப் தாதா இருவரும் சேர்ந்து இருக்கிறார்கள். எனவே என்ன புருஷார்த்தம் செய்கிறார்கள், என்ன பதவி அடைவார்கள் என்று ஒவ்வொருவரையும் பார்க்கிறார்கள். யாருடைய முயற்சி உயர்ந்ததாக இருக்கிறது, யாருடையது நடுத்தரமாக உள்ளது, யாருடையது தாழ்ந்ததாக இருக்கிறது என்று அவர்களோ பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஆசிரியர் கூட பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் எந்த பாடத்தில் மேலும் கீழும் ஆகிறார்கள் என்பதை பார்க்கிறார். எனவே இங்கும் அவ்வாறேதான். ஒரு சில குழந்தைகள் நல்ல முறையில் கவனம் கொடுக்கிறார்கள். எனவே தங்களை உயர்ந்தவர்களாக உணர்கிறார்கள். ஒரு சில நேரத்தில் பிறகு தவறு செய்கிறார்கள், நினைவில் இருப்பது இல்லை. பின் தங்களை குறைவானவர்களாக நினைக்கிறார்கள். பாபா, நாங்கள் சில நேரங்களில் மிகுந்த குஷியில் இருக்கிறோம், சில நேரங்களில் குஷி குறைந்து போய்விடுகிறது என்று குழந்தைகள் கூறுகிறார்கள். அகில பாபா புரிய வைக்கிறாங்க. எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறீங்க அப்படின்னா மண் மனாபவ, மனதால் என் ஒருவனை மட்டுமே நினைவு பண்ணுங்க அப்படின்றார். தன்னை ஆத்மா என உணருங்கள், மேலும் தந்தையையும் நினைவு செய்யுங்கள். முன்னால் பரமாத்மாவை பாருங்கள். ஆக அவர் அகால பீடத்தில் அமர்ந்துள்ளார். அதாவது பிரம்மா பாபாவினுடைய இரு புருவ மத்திய என்ற சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. இதுபோல சகோதரர்கள் பக்கமும் பாருங்கள். இப்போ எனக்கு முன்னாடி இருக்க அந்த உடல்லையும் இந்த அழிவற்ற ஆத்மா தான் அமர்ந்திருக்குன்னு பாருங்க. இந்த சகோதர ஆத்மான்ட்டு உணர்ந்து அந்த ஆத்மா கிட்ட பேசுங்க, ஞானம் கொடுங்க அப்படின்றார் பாபா. பாபா சொல்கிறாங்க, மூன்றாவது கண் மூலமாக பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய தேகத்தை பார்க்கும் பழக்கம் நீங்கி போய்விடும். பாபா குழந்தைகளுக்கு உத்தரவுகளை பிறப்பித்து கொண்டே இருக்கின்றார். இவருக்கும் இவ்வாறே கூறுகிறார். சிவபாபா பிரம்மா பாபாவுக்கும் இதே டைரக்ஷன் தான் கொடுக்குறாங்க. இந்த பாபா கூட தேகத்தில் ஆத்மாவை பார்ப்பார். எனவே இதற்கு ஆன்மீக ஞானம் என்றே கூறப்படுகிறது. பாருங்கள், எவ்வளவு உயர்ந்த பதவியை அடைகிறீர்கள்.
பெரிய பதவியாகும். எனவே முயற்சி கூட அவ்வாறு செய்ய வேண்டும். முந்தைய கல்பத்தைப் போல எல்லோருடைய முயற்சியும் நடக்கும் என்பதை பாபாவும் அறிவார். அகில் பாபா சொல்றாங்க, தன்னை ஆத்மா என்று உணர்ந்து மற்றவர்களினுடைய புருவ மத்தியில் கூட ஆத்மாவை பார்த்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் அவர்களுக்கு நன்றாக சேவையாகும். யார் தேகிய அபிமானியாக ஆகி அமர்கிறார்களோ, அதாவது ஆத்ம உணர்வுடையவராக ஆகி அமர்கிறார்களோ, அவர்கள் ஆத்மாக்களைத்தான் பார்க்கிறார்கள். இதில் நிறைய அபியாசம் செய்யுங்கள். ஏன்னா உயர்ந்த பதவி அடையணும்னா கொஞ்சமாவது உழைக்கணும் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த ஆன்மீக ஞானம் ஒரே ஒரு முறைத்தான் கிடைக்கின்றது, மேலும் ஒரு பொழுதும் கிடைக்காது. கலியுகத்திலும் அல்ல, சத்தியுகத்திலும் அல்ல, இந்த சங்கம யுகத்துல மட்டும்தான். அது கூட பிராமணர்களுக்குத்தான். இதை பக்குவமாக நினைவு செய்து கொண்டு விடுங்கள். பிராமணர்கள் ஆகும் பொழுதே தேவதையாவீர்கள். பிராமணர்களாகவே ஆகவில்லை என்றால் பிறகு தேவதைகளாக எப்படி ஆவீர்கள்? இந்த சங்கம யுகத்தில்தான் இந்த உழைப்பு செய்கிறீர்கள். பாபா சொல்றாங்க, தந்தை புரிய வைக்கும் விஷயங்களை பற்றி மனனம் செய்யுங்கள், சிந்தனை பண்ணுங்க. இது சரியான விஷயமா, நமக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயமா அப்படின்னு நீங்களே மதிப்பிடுங்க. தந்தை அளிக்கும் அறிவுரைகளை நாம் சகோதரர்களுக்கு அளிக்க வேண்டும். பாபா சொல்றாங்க, நான் குழந்தைகளாகிய உங்களுக்கு ஞானம் கொடுக்கிறேன். நான் குழந்தைகளின் பக்கம், அதாவது ஆத்மாக்களினுடைய பக்கம் தான் பார்க்குறேன், ஆத்மாவை தான் பார்க்குறேன். மேலும் ஆத்மாக்கள் கூட நமது தந்தையான பரமாத்மா ஞானம் அளிக்கிறார் என்று புரிந்துள்ளார்கள். எனவே இதற்கு ஆத்ம உணர்வுடையவராக ஆகியுள்ளார்கள் என்று கூறுவார்கள். இதற்குத்தான் ஆத்மா பரமாத்மாவுடன் ஆன்மீக ஞானத்தின் பரிமாற்றம் செய்து கொள்வது என்று கூறப்படுகிறது. அகில் பாபா சொல்கிறாங்க, ஆத்மாவில் தான் ஞானம் இருக்குது, சரீரத்தில் கிடையாது. எனவே அவரையும் ஆத்மான்னு உணர்ந்து தான் நீங்கள் ஞானம் கொடுக்கணும். இதனால தான் அந்த ஆத்மாவுக்கும் நன்மை ஏற்படும்ன்றார். இது உங்கள் வாளில் கூர்மை இருப்பது போல ஆகும். நீங்கள் ஆத்மான்னு உணர்ந்து அந்த சகோதர ஆத்மாவுக்கு ஞானம் கொடுக்குற அப்படின்ற அந்த நினைவில் இருக்கிறது தான் கூர்மைன்றார் பாபா. இந்த ஞானம் என்ற வாளில் கூர்மை நிரம்பிவிடும். ஏனெனில் ஆத்ம உணர்வு உடையவராக ஆகிறீர்கள் அல்லவா? எனவே இதையும் பயிற்சி செய்து பாருங்கள். இது பாபா சொல்கிறாங்க, இதுவும் சரியா இல்லையான்னு நீங்களே தீர்மானிங்க.
மேலும் குழந்தைகளுக்கும் கூட இது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. ஏன்னா போன கல்பத்தில் செஞ்சுருக்கோம், அந்த இந்த கல்பத்தில் நம்ம திரும்ப செய்கிறோம், அவ்வளோதான். பாபா எவ்வளோ சுலபமாக புரிய வைக்கிறாங்க. நீங்கள் தான் சக்கரத்தை சுற்றி வந்தீங்க, இப்போ நாடகம் முடிவடைகிறது. அகில இப்போ பாபாவினுடைய நினைவில் நாம் இருக்கிறோம். இதுக்காக தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆகி சதோ பிரதானமான உலகத்துக்கு அதிபதி ஆவதற்காக. பிறகு இவ்வாறே படி இறங்குகிறோம். பிறகு திரும்பவும் சதோ பிரதானத்துலேருந்து ரஜோ தமோக்கு வரும். பாருங்க, பாபா எவ்வளோ சுலபமாக புரிய வைக்கிறாங்க. அதே போல் பாபா சொல்கிறாங்க, நான் ஒவ்வொரு ஐயாயிரம் வருடங்களுக்கு பிறகும் வர வேண்டியுள்ளது. நாடக திட்டப்படி நான் கட்டுப்பட்டு உள்ளேன். பாபா சொல்கிறாங்க, தந்தையின் நினைவில் அந்துமதி சோகதி, அதாவது இறுதி நேரம் புத்தி எவ்வாறோ அவ்வாறே கதியும் ஆகிவிடும். அது கதினா அந்த நிலைக்கேற்ப அடுத்த பிறவி அமையும். இது இந்த நேரத்திற்காக உள்ளது. இப்பொழுது இந்த நேரத்தில் என் ஒருவனை நினைவு செய்தீர்கள் என்றால் சத்கதி கிடைக்கும் என்று தந்தை வந்து யுக்தி கூறுகிறார். நான் போய் புதிய உலகத்தில் தேவி தேவதை ஆகப் போகின்றேன். ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. நத்திங் நியூ என்று தந்தையோ அடிக்கடி கூறுகிறார். இதுவோ படி இறங்க வேண்டும் மற்றும் ஏற வேண்டும். எப்படி அந்த ஜீன் பூதத்தினுடைய கதை இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து படி ஏறுறது இறங்குறதுன்ற அந்த வேலை கொடுக்கப்பட்டது. அது போல தான் நீங்களும் ஏறுறீங்க, பிறகு படி இறங்குறீங்க. நினைவு யாத்திரையினால் மிகவும் வலிமை உடையவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். பாபா சொல்கிறாங்க, ஆத்மாவாகிய நீங்கள் முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளீர்கள். பாரதவாசிகள்தான் சதோ ரஜோ தமோ ஆகிறார்கள். மற்ற எந்த தேசத்தினருக்கும் முழுமையாக எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்துள்ளார்கள் என்று கூற முடியாது. நாடகத்தில் ஒவ்வொருவருக்கும் அவரவர் பாகம் இருக்கும் என்பதை தந்தை வந்து கூறியுள்ளார். ஆத்மா எவ்வளவு சிறியதாக உள்ளது. இந்த சிறிய ஆத்மாவிற்குள் இந்த அழியாத பாகம் பொருந்தியுள்ளது என்பது விஞ்ஞானிகளுக்கும் புரியவே புரியாது. இது எல்லாவற்றையும் விட அதிசயமான விஷயமாகும். இந்த சின்ன ஆத்மாவுக்குள்ளார எவ்வளோ பார்ட், ஐயாயிரம் வருஷம் எண்பத்தி நான்கு பிறவி, அதுவும் செகண்ட் பை செகண்ட் ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதுவும் ஒரே மாதிரி இருக்காது, மாறி இருக்கும் இல்லைங்களா? ஆகையால் அந்த பார்ட் ஆத்மாவும் அழியாதது, அதில் ரெக்கார்ட் ஆகிருக்கக்கூடிய பார்ட்டும் அழியாதது. அதே போல் இந்த ட்ராமா கூட அவினாஷி, அழியாதது. மேலும் ஏற்கனவே அமைந்தது, அமைக்கப்பட்டது ஆகும். அப்படியின்றி எப்பொழுது ஆகியது என்று யாராவது கூறுவது அல்ல. இது இயற்கை. இந்த ஞானமும் மிகவும் அதிசயமானதுன்னு பாபா சொல்கிறாங்க. ஒருபொழுதும் இந்த ஞானத்தை கூறவே முடியாது. இந்த ஞானத்தை கூறுவதற்கு யாரிடமும் அவ்வளவு ஆற்றல் கிடையாது. ஒரு சிவபாபாவை தவிர வேற யாருமே இந்த ஞானத்தை கொடுக்க முடியாது.
எனவே இப்பொழுது குழந்தைகளுக்கு நாளுக்கு நாள் தந்தை புரிய வைத்து கொண்டே இருக்கிறார். பாபா சொல்கிறாங்க, நான் எனக்கு சமமாக ஆக்குவதற்காக, தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெறுவதற்காக எனது சகோதர ஆத்மாவிற்கு ஞானம் அளிக்கிறேன் என்று இப்பொழுது பயிற்சி செய்யுங்கள். ஏனெனில் அனைத்து ஆத்மாக்களுக்கும் உரிமை உள்ளது. பாபா அனைத்து ஆத்மாக்களுக்கும் அமைதி மற்றும் சுகத்தின் ஆஸ்தி அளிப்பதற்காக வருகின்றார். நீங்கள் முழுமையாக தூய்மை ஆகிவிடும் பொழுது சிம்மாசனத்தில் அமருபவராக ஆகிவிடுகிறீர்கள். அப்படியின்றி இனி கேட்டோம், பிறகு காது வழியாக வெளியேற்றிவிட்டோம், அவ்வளவே என்று நினைக்காதீர்கள். இந்த பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் ஆத்மான்ற உணர்வுல இருங்க, மற்றவங்களையும் சகோதர ஆத்மா அப்படின்ற அந்த பார்வையில் பாருங்கள், ஞானம் கொடுங்கன்ற இந்த பயிற்சி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்கன்றாங்க பாபா. பாபா சொல்கிறாங்க, மாலையின் ரகசியம் பற்றி வேறு யாருக்குமே தெரியாது. மாலையை ஏன் நினைவு செய்கிறார்கள்? ஏன்னா அந்த ஆத்மாக்கள் தந்தையினுடைய சேவையில் உதவியாளராக இருந்திருக்காங்க. ஆகையால் உதவி செய்ததால தான் தந்தையின் கூடவே அவங்களுக்கும் மாலையில் சுழற்றப்படுவதற்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்கள் நினைவும் செய்யப்படுகிறீர்கள். உங்களுக்கு பூஜையும் நடக்கின்றது. மேலும் உங்களுடைய சரீரம் கூட பூஜிக்கப்படுகிறது. ஆனால் எனக்கு ஆத்மாவுக்கு மட்டும்தான் பூஜை நடக்குது. உங்களுக்கு ஆத்மாவுக்கும் சாலிகிராம் ரூபத்தில் பூஜை நடக்குது, சரீரம் தேவதா ரூபத்துலேயும் உங்களுக்கு பூஜை நடக்குது. டபுள் பூஜை உங்களுக்கு தான் அப்படின்றாங்க சிவபாபா. என்னை விடவும் அதிகமாக நீங்கள் தேவதை ஆகும் பொழுது தேவதைகளையும் பூஜை செய்கிறார்கள். எனவே பூஜையில் கூட நீங்கள் கூர்மையாக இருக்கிறீர்கள். நினைவார்த்தத்திலும் நீங்கள் கூர்மையாக இருக்கிறீர்கள். மேலும் அரசாட்சியிலும் கூட நீங்கள் கூர்மையாக இருக்கிறீர்கள். பாருங்கள், உங்களை எவ்வளவு உயர்ந்தவர்களாக ஆக்குகிறேன். எனவே எப்படி பிரியமான குழந்தைகளாக இருக்கும் பொழுது, மிகவும் அன்பு இருக்கும் பொழுது குழந்தைகளை தோளின் மீதும் நெற்றியின் மீதும் வைக்கிறார்கள். பாபா ஒரேடியாக தலை மீது வைத்து விடுகிறார். அந்த அளவுக்கு உயர்ந்தவராக ஆக்கின்றார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், மகிமைக்கும் பூஜைக்கும் உரியவர் ஆவதற்கு ஆன்மீகமானவர் ஆக வேண்டும். ஆத்மாவை தூய்மைப்படுத்த வேண்டும். ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், மன்மனாபவ என்ற பயிற்சி மூலமாக அளவற்ற குஷியில் இருக்க வேண்டும். சுயம் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து ஆத்மாவிடம் உரையாட வேண்டும். கண்களை தூய்மையானதாக ஆக்க வேண்டும். வரதானம், மாஸ்டர் படைப்பவரின் ஸ்டேஜ் மூலம் ஆபத்துக்களிலும் மன மகிழ்ச்சியை அனுபவம் செய்யக்கூடிய சம்பூர்ண யோகி ஆகுக. மாஸ்டர் படைப்பவர் அந்த ஸ்டேஜ் மூலமாக ஆபத்தான சூழ்நிலையும் கூட மன மகிழ்ச்சி அனுபவம் செய்யக்கூடிய சம்பூர்ண யோகி ஆகுக. விளக்கம்: மாஸ்டர் படைப்பவரின் ஸ்டேஜில் நிலைத்திருப்பதன் மூலம் பெரியதிலும் பெரிய ஆபத்தும் ஒரு மனமகிழ்ச்சியின் காட்சியாக அனுபவமாகும். எப்படி மகா விநாசத்தின் ஆபத்தையும் கூட சொர்க்கத்தின் கேட் திறப்பதற்கான சாதனம் என சொல்கிறீர்களோ, அதுபோல எந்த விதமான சிறிய பெரிய பிரச்சனை அல்லது ஆபத்தும் மனமகிழ்ச்சியின் ரூபத்தில் காணப்பட வேண்டும். ஐயோ ஐயோ என்பதற்கு பதிலாக ஆஹா என்ற சொல் வெளிப்பட வேண்டும். துக்கமும் கூட சுகத்தின் ரூபத்தில் அனுபவமாக வேண்டும். சுகம் துக்கம் பற்றிய ஞானம் இருந்த போதிலும் அதன் பிரபாவத்தில் வரக்கூடாது. துக்கத்தையும் கூட மகிமைக்குரிய சுகத்தின் தினங்கள் வருவதாக புரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது சம்பூர்ண யோகி என சொல்வார்கள். ஸ்லோகன்: இதய சிம்மாசனத்தை விட்டு சாதாரண சங்கல்பம் செய்வது என்றால் தரையில் கால் வைப்பதாகும். சாதாரணமான ஒரு எண்ணத்தை நீங்கள் எழுப்புனீங்க அப்படின்னா, இப்போ தந்தையினுடைய இதய சிம்மாசனத்தை விட்டு இறங்கி தரையில் கால் வைக்கிறீங்க, தேக அபிமானன்ற மண்ணில் கால் வைக்கிறீங்க அப்படின்ற. இன்றைய அவ்யக்த சமிக்ஞை: கர்மம் செய்யும் போது உடலும் லேசாக மனதின் ஸ்திதியிலும் லேசான தன்மை இருக்க வேண்டும். கர்மத்தின் ரிசல்ட் மனதை ஈர்த்துவிடக்கூடாது. எவ்வளவுதான் காரியங்கள் அதிகரித்து கொண்டே போனாலும் அந்த அளவு லேசான தன்மையும் கூட அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். கர்மம் தன் பக்கமாக கவர்ந்திழுக்க கூடாது. ஆனால் எஜமானராகி கர்மத்தை செய்விப்பவர் செய்வித்து கொண்டு இருக்கிறார் மற்றும் செய்பவர் நிமித்தமாகி செய்து கொண்டு இருக்கிறார் என்ற இந்த பயிற்சியை அதிகப்படுத்துங்கள். அப்பொழுது சம்பன்ன கர்மாதீத் சகஜமாகவே ஆகிவிடுவீர்கள். அச்சா, ஓம் சாந்தி.